சவுண்டை பார்ப்போம் முதலாவது. ஹலோ ஹலோ
ஹலோ. என்ன ஃபேன் உங்களுக்கு பின்னி தாங்கி ஓப்பன் பண்ணு தானே.
ஓகே.
ரைட். இந்த விசேட ஊடக மாநாட்டுக்கு எங்களுடைய அழைப்பேற்று வருகை தந்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றிகள். இந்த ஊடக மாநாட்டின் நோக்கமாக இருப்பது, அண்மையில் நாங்கள் கடந்த 5ஆம் தேதி நீதிக்கான மய்யம் இலங்கை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் விவசாயிகளும் பொதுமக்களும் பல வருடங்களாக ஒரு தீர்க்கப்படாத பிரச்சனையாக எதிர்நோக்கி வருகின்ற இந்த யானை தாக்குதல் தொடர்பாக ஒரு காத்திரமான நடவடிக்கையை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு ரீட் மனுவை, எழுத்தாணை ஒன்றை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். உண்மையிலேயே நீங்கள் அம்பாறை மாவட்டம் என்பது ஒரு கரையோர கடல் சார்ந்த மாவட்டமாக இருந்தாலும் அதனோடு ஒரு காடு அடர்த்தி குறைந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் அண்மை காலமாக குறிப்பாக கடந்த 6-7 வருடங்களாக யானைகள் இந்த பிரதேசத்தை நோக்கி வருவது என்பது மிக கூடுதலான அளவு அதிகரித்திருக்கின்றது. ஏனென்றால் அம்பாறை மாவட்டத்தில் யானைகள் வாழ்வதற்கான வாழ்விடங்கள் குறைவாக இருந்தாலும், குறிப்பாக கரையோர பகுதிகளில் யானை வாழ்வதற்கான அதன் வாழ்விடங்கள் பொதுவாக இல்லை என்ற விடயம் இருந்தாலும் கூட, இன்று யானைகள் பல நூற்றுக்கணக்கான யானை மந்தைகள் இந்த அம்பாறை மாவட்டத்தில் சுற்று உலாவர் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த நிலை தோன்றியது கடந்த 6-7 வருடங்கள் தான். அந்த யானைகளின் இந்த பிரதேசத்திற்கு இந்த மைக்ரேட் பண்ணி இடம்பெயர்ந்த யானைகள் இந்த பிரதேசத்துக்கு வருகை தந்த இந்த விடயத்தால் பல்வேறு வகையான உயிரிழப்புகளையும் சொத்துக்களையும் அசௌகரியங்களையும் அம்பாறை மாவட்ட மக்கள் இன்று எதிர்நோக்கி வருகின்றனர். உங்களுக்கு தெரியும், கிழக்கு பிராந்தியத்தை தவிர்த்த ஏனைய மாகாணங்களில் பிராந்தியங்களில் யானை மனித மோதல் என்பது பல தசாப்தங்களாக நடைபெற்று வரும் ஒரு விடயம். ஆனால் இன்று வனஜீவராசிகளின் திணைக்களத்தில் அவர்களால் வழங்கப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இலங்கையிலேயே அதிகமாக யானை மனித மோதலால் உயிரிழப்பு இடம்பெறும் பிராந்தியத்தில் இரண்டாவது பிராந்தியமாக கிழக்கு மாகாணம் என்று வந்திருக்கின்றது. உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் 2018 கிழக்கு மாகாணத்தில் யானை மனித மோதலினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 17ஆக இருந்தது. ஆனால் இன்று 2023 34ஆக அது அதிகரித்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த யானை மனித மோதலினால் அதிகமாக பாதிக்கப்படும் ஒரு பிராந்தியமாக இந்த கிழக்கு பிராந்தியம் இருந்து வருகின்ற விடயத்தை இந்த புள்ளி விவரங்கள் எங்களுக்கு துல்லியமாக சொல்கின்றது. இதனையும் தாண்டி இந்த கிழக்கு பிராந்தியத்தில் இந்த 34 உயிரிழப்புகள் 21 உயிரிழப்புகள் இடம்பெற்ற பிராந்தியமாக இருப்பது அம்பாறை மாவட்டம். அதாவது மூணில் ஒரு பங்கு. ஒட்டுமொத்த கிழக்கு பிராந்தியத்தில் இந்த வருடம் 34 பேர் இறந்தார். இந்த போன வருடம் 34 பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட 21 மனிதர்கள் இறந்தது இந்த அம்பாறை மாவட்டத்தில். ஆகவே மிகவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இன்று இந்த யானை மனித மோதல் இன்று மாறியிருக்கின்ற விடயத்தை இந்த புள்ளி விவரங்களை நாங்கள் நோக்கும் போது எங்களால் அவதானிக்க முடியும். இதனோடு சேர்த்து யானைகளும் அதிகமாக இறக்கின்ற ஒரு பிரதேசமாக எங்களுடைய இந்த அம்பாறை மாவட்டம், குறிப்பாக இந்த கரையோர மாவட்டங்கள் மாறி வருகின்ற அந்த ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தின் பிராந்திய வனஜீவராசிகள் திணைக்களம் அமைந்திருப்பது நம்முடைய அம்பாறை மாவட்டத்தில் தான். ஆகவே அம்பாறை மாவட்டத்தில் பிராந்திய வனஜீவராசிகள் திணைக்களத்தில் திணைக்களம் இருந்தும் இவ்வாறு இந்த யானை மனித மோதலினால் உயிரிழப்புகளை தாண்டி பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்கள் ஆண்டுதோறும் யானை மனித தாக்குதலுக்கு உள்ளாக்கி அழிவடைகின்றது, சேதமடைகின்றது. ஆகவே உங்களுக்கு நாங்கள் இது தொடர்பாக ஒரு ஆய்வினை மேற்கொள்ளும் முகமாக நாங்கள் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலிருந்தும் கரையோரத்தில் உள்ள பிரதேச செயலகத்திலிருந்தும் நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தினூடாக இது தொடர்பான விவரங்களை நாங்கள் திரட்டினால் பல மில்லியன் கணக்கான சொத்துக்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த பிராந்தியத்தில் சேதமடையக்கூடிய அழியக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆனால் இந்த வன ஜீவராசிகள் திணைக்களம் இது தொடர்பாக எவ்விதமான ஆக்கப்பூர்வமான அவர் நடவடிக்கையை அவர்கள் எடுக்கவில்லை என்ற ஒரு விடயம்தான் இதில் உண்மையான விடயம். ஏனென்றால் இந்த வன ஜீவராசிகள் திணைக்களம் அவர்கள் யானையும் காப்பாற்றவில்லை, யானையும் மனித தாக்க மனிதனையும் காப்பாற்றவில்லை. உண்மை வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் உத்தியோக இலச்சினையில் யானையின் படம் தான் உள்ளது. ஆனால் அவ்வாறு யானையின் கம்பீரமான படத்தை கொண்டிருக்கின்ற வன ஜீவராசிகள் திணைக்களம் இந்த யானைகளை காப்பாற்ற தவறி இருப்பது ஒரு மிகவும் ஒரு மன வருத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய விடயம். இது தொடர்பாக நாங்கள் கிழக்கு பிராந்திய அம்பாறை எங்கள் அலுவலகத்தை தொடர்பாக அங்குள்ள ஆணையாளரை நாங்கள் சந்தித்து அவரோடு கலந்துரையாட வகையில் அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். உண்மையிலேயே அதிகரித்து வருகின்றது. ஆனால் அவரின் கருத்துப்படி நிறைய விடயங்கள் வன ஜீவராசிகள் திணைக்களம் செய்ய வேண்டும். ஆனால் எங்களுடைய ஆளணி பற்றாக்குறை, அதனோடு இன்னும் பல தடைகள் தங்களுக்கு இருப்பதாகவும் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக பல்வேறு நபர்கள் பல்வேறு வகையாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக, குறிப்பாக இந்த அம்பாறை மாவட்டத்தை நோக்கி பல்வேறு அழுத்தங்கள் கொடுத்து வருவதன் காரணமாக நாங்கள் விரைவாக நடவடிக்கை எடுப்பதாக தனது கைக்கு மேலால் உள்ள ஒரு விடயம் என்றும் அவர் எங்கள்கிட்ட குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் அந்த வனஜீவராசி அமைச்சு செயலாளருக்கும் கடிதம் அனுப்பியிருந்தோம். அவரும் இந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு போல் பாஸ் பண்ணுவதை போல் அதை இன்னொரு அதிகாரிக்கு அதை எங்களுக்கு ரிப்ளை பண்ணி இந்த அதிகாரிக்கு எங்களுக்கு அதை மாற்றி நீங்கள் நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லியிருந்தார். ஆகவே அரசாங்கத்திற்கு இந்த யானை மனித மோதலை தடுப்பதற்கான எவ்விதமான எண்ணமும் இல்லை என்றே அண்மையில் ஒரு சூழலியலாளர் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன்னிட்டார். இலங்கையில் கிட்டத்தட்ட ரயிலில் அடிபட்டு பல யானைகள் அண்மையில் இருந்திருக்கும், நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொன்னார், இலங்கையில் உள்ள இந்த யானை சனத்தொகை அரசாங்கம் வேண்டும் என்று குறைப்பதற்காக இவ்வாறாக இந்த யானையை பாதுகாக்காமல் அது இறந்தால் அது கொலை செய்யப்பட்டு இறந்து போய் அந்த அடிப்படையில் அதன் சனத்தொகை குறையும் என்ற வகையில் அரசாங்கம் பாராமுகமாக இருப்பதாக ஒரு சூழலியலாளர் ஒரு குற்றச்சாட்டை மேற்கொண்டது உங்களுக்கு தெரியும். அதுவும் நம்முடைய மட்டக்களப்பு இந்த கிழக்கு பிராந்தியத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்த ஒரு பல யானைகள் தொடர்ச்சியாக இந்த புகைவண்டி புகையிரதத்தில் அடிபட்டு இருந்ததை நாங்கள் எல்லோரும் கண்ணுடாக காண்டிருப்போம். ஆகவே இந்த வகையில் விசேடமாக நாங்கள் பார்க்க போனால் இந்த பிரச்சனைக்கான அடிப்படை என்னவென்றால், இப்ப உதாரணமாக யானை மனித தாக்குதல் அதிகமாக நடைபெறும் பிராந்தியம் அனுராதபுரம். அனுராதபுரத்தில் மிக பாரிய நிலப்பரப்பு இருக்கின்றது, யானைக்கான காடுகள் இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு அங்குதான் அதிகூடிய யானைகள் இருக்கின்றது. யானைகள் நிறைய இருக்கின்ற ஒரு மாவட்டம், ஒரு பிராந்தியமாக இருந்தாலும் அந்த பிராந்தியத்தில் இந்த யானை மனிதர் மோதல் என்ற விடயம் பல தசாப்தங்களாக அந்த பிராந்தியத்தில் நடைபெற்று வருவதால் அந்த பிராந்தியத்தில் உள்ள அந்த பிராந்தியத்தில் இந்த யானை மனித மோதலை தடுப்பதற்கான அத்தனை முன்னேற்பாடுகளும் இருக்கின்றது.
அத்தனை முன்னேற்பாடுகளும் அந்த யானை மனித மோதலை தடுப்பதற்கான பல கிலோமீட்டர் கணக்கான இந்த வேலிகள் இருக்கின்றது, யானை வேலிகள் இருக்கின்றது. அங்கு வனஜீவராசி திணைக்களத்தின் நிறைய ரேஞ்ச் படையினர் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை, அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு இந்த யானை மனித மோதல் இதனால் வரும் தாக்கம் என்பது மிக அண்மை காலமாக ஒரு தோன்றிய பிரச்சனை என்ற அடிப்படையில் அம்பாறை மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று எந்த விதத்திலும் இந்த வனஜீவராசிகள் திணைக்களம் யானை மனித மோதலை குறைப்பதற்கான நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை. ஏனென்றால் நம்முடைய இந்த பிராந்தியத்தில் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான விவசாய காணிகள் இருக்கின்றது. இந்த விவசாய காணிகள் ஒவ்வொரு வருடமும் யானைகள் வந்து அந்த விவசாய காணிகள் சேதப்படுத்துகின்றது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் யானை வேலிகள் மிக குறைவாக அமைக்கப்பட்ட, அதேபோல் யானை தாக்கத்தால் அதிகமாக பாதிக்கப்படும் ஒரு பிராந்தியமாக இன்று அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிராந்தியம் இருந்து கொண்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய. அதனால் தான் எங்களுடைய செய்திகளிலும் ஊடகங்களிலும் வளமையாக யானை தாக்குதல் இந்த அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டங்கள் கூடுதலாக காட்டப்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே உதாரணமாக இந்த நாட்டில் இருந்த பல பேரும் இந்த பிராந்தியத்திலேயே யானை வேலி போடும் அமைச்சரே ஒரு ராஜாங்க அமைச்சராக இந்த பிராந்தியத்தை சேர்ந்தவர் இருந்திருந்தார். ஆனால் அவரது காலத்தில் கூட இவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்படவில்லை. ஒரு ஊடகவியலாளர், ஒரு வெளிநாட்டை சேர்ந்த டைட்டானிக் பட நடிகர் பள்ளக்காடு யானைகள் இறப்பது தொடர்பாக ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவொன்று இட்டிருந்தார். இது தொடர்பாக அந்த யானை வேலி போடும் அமைச்சரிடம் கேட்டபோது அது எனக்கு தெரியா, நீங்க வெள்ளக்காரர்கிட்ட போய் கேட்கணும் என்று ஒரு பொறுப்பில்லாம பதிவு செய்யக்கூடிய நிலையிலான் இந்த அரசாங்கம், முன்ன ஏற்கனவே இருந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் அது தொடர்பாக எந்த கவனத்தில் கொள்ளாமல் இருக்கின்ற இந்த உண்மைங்கிறது இன்றைக்கு மிக குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாகும். மொத்தமாக இலங்கையில் 5000 யானைகள் தான் இருக்கின்றது. அந்த யானைகளில் இன்றைய பல யானைகள், பல நூற்றுக்கணக்கான யானைகள் இறக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படும். ஏனென்றால் இலங்கட யானட சனத்தொகைக்கும் இலங்கட நிலப்பரப்பும் போதாது என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்றால் ஆப்பிரிக்க நாடுகளில் இலங்கையை 5000 சனத்தொகை கொண்ட யானைகள் சனத்தொகை கொண்ட நாடுகள் இருக்கின்றது. சனத்தொகை 5000 அந்த பாப்புலேஷன் கொண்ட நாடுகள் இருந்தாலும் அவர்களுடைய பாரிய அவருடைய நாட்டின் நிலப்பரப்பு பெரிதாக இருப்பது நாங்கள் யானை மனித மோதல் என்பது இடம்பெறாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் இன்று இலங்கையிலே நாங்களோட நிலப்பரப்பும் சுருக்கம், யானையோட பாப்புலேஷன் சனத்தொகையும் 5000 தாண்டியதா பல்வேறு வகையான இந்த இதை பின்னணியாக கொண்டுதான் நாங்கள் இதனோடு இன்னொரு விடயத்தையும் குறிப்பாக செல்ல வேண்டும். இந்த குப்பை மேடுகள், கரையோர பிராந்தியத்தை பொறுத்தவரை நாங்கள் கிழக்கு பக்கம் கடல் இருக்கின்றது. ஆகவே கழிவகற்றல் ஒரு முறைமை ஒன்றை நாங்கள் இந்த மாவட்டத்தின் கரையோர பிரதேசத்தில் நிறுவவே முடியாது. என்றால் அது கடல் மாசடையும். ஆகவே எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு இடம் வயல் பக்கம். அவ்வாறு நாங்கள் வயல் பக்கத்தில் திறந்த வெளியான இந்த குப்பை மேடுகளை நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை அவர்கள் ஏற்படுத்தி இருப்பதால் உண்மையில் அவர்களுக்கும் அது தொடர்பாக வேறு இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவா. அவ்வாறு அவர்கள் அந்த திறந்த வெளியான குப்பை மேடுகளை உருவாக்குவதன் காரணமாகத்தான் யானைகள் இடம்பெயர்ந்து மக்கள் சனத்தை கொண்ட பிரதேசத்துக்கு வருகின்ற இந்த உண்மையும் இதில் இருக்கின்றது. குறிப்பாக இந்த பள்ளக்காடு இந்த குப்பை மேடு என்பது பல நூற்றுக்கணக்கான யானைகளை இந்த பிராந்தியத்தை நோக்கி அந்த பிராந்தியத்தை நோக்கி கவர்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த அடிப்படையில் அதனால் யானைகளும் இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றது. உண்மையில் பள்ளக்காடு இந்த குப்பை மேடுங்கிறது சாதாரண பிரச்சனை, ஒரு சர்வதேச பிரச்சனை. சர்வதேச பத்திரிகையில் இந்த பள்ளக்காடில் இறந்த யானை Daily Mail, UK Daily Mail, Washington Post, New York Post போன்ற ராய்ட்டர் போன்ற பெரும் பெரும் செய்தி ஸ்தாபனங்கள் சர்வதேச ரீதியாக இடம் பிடித்த ஒரு விடயம்தான் இந்த பள்ளக்காடு குப்பை மேடும் அதனோடு சேர்ந்த அந்த யானைகளும். ஆகவே இதனை இந்த யானைகளையும் காப்பாற்ற வேண்டும், மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இதுக்கு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இலங்கையின் மேல்முறையீட்டு மைய தொடர்பாக ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறோம். எங்களை குறிப்பாக நாங்கள் இதுக்கு சொல்ற தீர்வு என்னென்றால் உண்மையில் வனஜீவராசிகள் திணைக்களம் தான் அவர்களுடைய புத்திஜீவிகள் துறைசார் நிபுணர்களை கொண்டுதான் இவ்வாறான விடயங்களுக்கு அவர்கள் தீர்வு காண வேண்டும். அதனை அவசரப்படுத்தும் முகமாக நாங்கள் கரையோர பிராந்தியத்தில் 2 சப் ஆபீஸ் உப அலுவலகங்களை நிறுவுமாறு நாங்கள் நீதிமன்றத்துக்கு கட்டளையிடுமாறு கேட்டதோடு இந்த குப்பை மேட்டு பிரச்சினைக்கு அம்பாறை மாவட்டத்தில் ஒரு தீர்வு காணும். ஏனென்றால் பள்ளக்காட்டில் இருக்கும் இந்த குப்பை மேடு என்பது அட்டாளச்சினை பிரதேச சபைக்குரிய குப்பைகளை மட்டும் அகற்றுவதற்கான ஒரு குப்பை மேடு அல்ல. கிட்டத்தட்ட 7 பிரதேச உள்ளூராட்சி சபையிலிருந்து பள்ளக்காட்டில் குப்பைகள் கொட்டப்படுகின்றன. ஆகவே அதனை சரியாக முகாமைத்துவம் செய்ய வேண்டும். அதில் யானைகள் அதில் காணப்படும் இந்த நஞ்சு உணவுகளை உண்டு இறக்கக்கூடிய நிலை, இதை காப்பாற்றுவதற்காக யானைகளையும் காப்பாற்ற வேண்டும், மனிதர்களையும் காப்பாற்ற வேண்டும் அடிப்படையில் உடனடியாக பள்ளக்காடு அந்த குப்பை மேடு தொடர்பாக ஒரு வேஸ்ட் டிஸ்போசல், கழிவை அகற்ற ஒரு சிறந்த முறைமை ஒன்று அது இருக்கின்றது. அவ்வாறான உதாரணமாக அம்பாந்தோட்டை குப்பைமேடில் இப்ப புதிதாக இந்த தொங்குற மின்சார வேலிகள் அமைத்திருக்கிறார்கள். அது ஒரு சிறந்த ஒரு முறையாக இருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகிறார். அவ்வாறான ஏதாவது முறைமையை கையாண்டு இந்த பள்ளக்காடுங்கிற விடயம் இன்றைக்கு சர்வதேச ரீதியாக இலங்கைக்கு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணும் ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. உண்மை இலங்கையில இந்த சக்சுரின் தாய்லாந்தை சேர்ந்த யானை இலங்கையில இவங்க பராமரிக்கவே இயலா என்ற ஒரு வந்து அவர் கப்ப இந்த பிளேனில் வந்து ஏற்றுக்கொண்டு சென்ற ஒரு வரலாறும் இருக்கின்றது. அவர்கள் திரும்பியும் நான் நேற்று பத்திரிகையில் வாசித்தேன், அவர்கள் இலங்கையில பெரகராவில் கலந்து கொள்ளும் கண்டி தேவாலயத்தில் இருக்கிற யானை ஒன்று இருக்கிறதா, இரண்டாவது கலனி தேவாலயத்தில் இருக்கிற யானைகளும் அவர்களால் அன்பளிப்பு வழங்கப்பட்ட தாய்லாந்தின் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட அந்த யானைகளும் திருப்பி கேட்டிருக்கிறார்கள். அவர் அவ்வளவு ஒரு இந்த நாட்டிற்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இந்த குப்பை மேடுகள் இலங்கையில மாறிய, குறிப்பாக நம்முடைய பிராந்தியத்தில் இருக்கிற இந்த பள்ளக்காடு குப்பை மேடு என்பது ஒரு சர்வதேச ரீதியாக இந்த நாட்டுக்கு ஒரு விமர்சனத்தை கொண்டு வர, அதை நாங்கள் அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த எங்களுடைய அந்த பிட்டிஷனில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். நீதிபதி அவர்களும் மேல்முறையீட்டு நீதிபதி உடனடியாக இவர்களுக்கு நோட்டீஸ், அவர் அந்த விடயங்களை பார்த்தபோது அவர் கூட மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று என்ற வகையில் அவர் உடனடியாக ரெஸ்பாண்டன்ட் பிரதிவாதிகளுக்கு உடனடியாக நோட்டீஸை அனுப்பி இதுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள உட்டுக்கொள்ள நோட்டீஸ்களை அனுப்பியிருக்கிறார் என்ற வகையில் மிக விரைவாக இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு தீர்வு காணப்படும். ஏனென்றால் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை விவசாயிகள் அவர்களுடைய இந்த யானைக்கு பாதுகாப்பு கண்டு அவர்கள் ஒவ்வொரு ஏக்கரிலிருந்தும் 2 மரைக்கால் நெற்களை கொடுத்து அவர்கள் பாதுகாப்பு. ஆனால் அவ்வாறு பாதுகாப்பில் ஈடுபடும் அந்த குறித்த அந்த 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 இரவில் பாதுகாப்பு கடமை செய்யும் அந்த விவசாயிகளுக்கு இந்த யானை தொடர்பான யானை எவ்வாறு யானை ஆபத்து வரும்போது தப்பித்துக் கொள்வதற்கான எந்த ஒரு பயிற்சியும் அவர்கள் இல்லை. வெறுமினே வெடில் என்ற அந்த ஃபயர் கிரேக் அந்த வெடிலை மாத்திரம் வைத்துக் கொண்டுதான் அந்த அந்த இரவு காவலில் ஈடுபடும் நபர்கள் ஈடுபடுகின்றார்கள். உண்மையிலேயே இவர்களின் ஆய்வுகள் படி இந்த வெடிலை யானைக்கு ஃபயர் கிராக் அந்த வெடிகளை யானைகளுக்கு பட்டாசுகளை யானைகள் துரத்துவதில் பாதிப்பது ஒரு நேர்மறையான ஒரு விளைவுகளை தரும் என்று ஆய்வுகள் சொல்கின்றது. ஆகவே வெறுமனே எந்த ஒரு விதமான ஆயுதங்களும் இல்லை, எவ்விதமான பயிற்சியிலும் இல்லாமல் இவ்வாறான இரவு யானை தொடர்பாக இரவு காவலில் ஈடுபடும் இந்த வயல் பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அநியாயமாக இறந்து இறக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே இதை தாண்டி இதுக்காக பயிற்சி பெற்ற இந்த ரேஞ்சர் எனப்படும் வனஜீவராசி திணைக்களத்தை சேர்ந்த படையினர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி அவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தில் மேற்கு பக்கம் அவ்வாறான பாதுகாப்பில் ஈடுபட்டால் இந்த மாவட்டத்தின் கிழக்கு பக்கம் கரையோர பகுதிகளில் இந்த வனஜீவராசி திணைக்களத்தின் பங்களிப்பு என்பது மிக குறைவாக இருக்கு. நான் சில விவசாயிகள் சொல்வார்கள், அவர்களுக்கு யானை தொடர்பாக என்னையாவது அவசரமான நிலை அவர்களுக்கு ஏதாவது அறிவித்தால் அவர்கள் பல நாட்கள் செல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை காணப்படும். இது மாற்றப்படுகின்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பகுதியிலிருந்து ரெண்டு உதவி அலுவலகங்களை நாங்கள் துவங்கி, குறிப்பாக அட்டாளச்சேனை, காரைதீவு போன்ற பிரதேசத்தில் இவ்வாறான இரண்டு உப அலுவலகங்கள், ரேஞ்சர் ஆபீஸை நாங்கள் திறப்பதன் மூலம் யானை மனிதனை நாங்களும் சேர்ந்து விவசாயிகளும் இந்த இவர்களும் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளும் சேர்ந்து இதனை கட்டுப்படுது. ஏனென்றால் இன்றைக்கு இலங்கையில 2020ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டு எப்படி இந்த இலங்கையில யானை மனித மோதலை தடுக்கலாம் என்றால் அந்த கம்யூனிட்டி ஃபென்சிங் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது யானை வேலிகளை மக்களோட உதவியை கொண்டு அமைப்பது, மக்களும் அதை சீர்படுத்த, அதை மக்களையும் வனஜீவராசி திணைக்களத்தின் அதிகாரம் சேர்த்து தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற அடிப்படையில் நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி வழக்கினை தொடர்ந்து மிக விரைவாக இந்த அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் இந்த யானை பிரச்சனை தொடர்பான விடயங்கள் ஒரு முடிவுக்கு வரும் என்ற விடயத்தை நாங்கள் இங்கு கூறிக்கொள்கின்றோம். அது அப்ப அவ்வாறான குற்றச்சாட்டுகள் உண்மையிலேயே அது அந்த குற்றச்சாட்டுகள் உண்மை பொய்யினை தாண்டி அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசம் யானை வாழ்வதற்கான ஒரு பிராந்தியம் அல்ல. அப்ப அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற இந்த யானைகள் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்கு வரும் இந்த யானைகள் அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த யானைகள் இல்லை உண்மையாக. அது வெளி மாவட்டத்தில் தான் வருகிறது. ஆனால் அவ்வாறான யானைகள் திட்டமிடப்பட்டு இங்கே விடப்படுவதாக குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அது தொடர்பாக ஆராய வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது.
இப்போ என்னன்னு சொன்னா சட்டத்தரணி அவர்களே, இப்போ யானைக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னா யானையோட ஒரு உயிர் போனா சட்டம் கடுமையா இருக்குது. இதே நேரம் யானையால பாதிக்கப்பட்டு யானை மோதல்ல பாதிக்கப்பட்டு இறக்குற மனிதர்களுக்கு என்ன சட்ட நடவடிக்கை?
இது ஒரு நல்ல சிறந்த ஒரு கேள்வி. ஏனென்றால் நானும் பார்த்த வரைக்கும் இந்த ஊடகங்கள் யானைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதனை பெரிதாக தூக்கி பிடித்து அதுக்கு சூழல் சம்பந்தப்பட்ட எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றது, அவர்கள் ஒரேடியாக முன் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்ற அதே நிலையில மனிதர்கள் இந்த யானை தாக்குதல் எடுக்கும் போது அந்த விடயங்கள் அவ்வளவாக ஆராயப்படவில்லை என்பது ஒரு உண்மையான விடயம் தான்.
இது யார்கிட்ட போறோம் நாங்க?
ஏனென்றால் சூழல்வியலாளர்கள் யானை தொடர்பாக பேசுகிறார். யானை மனித ஒவ்வொரு வருடமும் இந்த இருக்கிற விவசாயிகள் அவனுடைய சொந்த விவசாய காணிக்கு போக இல்லாத ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அவன் பயந்து பயந்து விவசாயம் செய்ய, இந்த விவசாயம்ங்கிறது நாட்டில் மிக முக்கிய, விவசாயிகள் இந்த நாட்டில் ஒரு பிளட், ஒரு ஆக முக்கியமான ஒரு தொழிலை செய்த ஒரு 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 வகுப்பினர். அவர்கள் ஒரு நிம்மதியாக வாழ இயலாத ஒரு நிலை காணப்படுகின்றது. ஒரு மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அது தொடர்பாகவும் அரசாங்கம் வெறுமனே ஒரு நஷ்டஈடு வழங்குவது மாத்திரம் அவர்கள் நின்று கொள்ளக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது.
இப்போ வேறு பிராந்தியங்கள்லேருந்து யானையை கொண்டு வர்றாங்கங்கிற விஷயம் உண்மையா அல்லது ஒரு சயின்டிஃபிக்காக அதை நிரூபிக்கப்பட்டதா?
இல்ல, அது சயின்டிபிக். ஆனா வேறு பிராந்தியத்தில் இவர்கள் கொண்டு வந்து விடுறாங்களான்ற விடயத்தை தாண்டி வேறு பிராந்திய யானை தான் இஞ்சு வாரங்கிறத 100% வேண்டாம். பள்ளக்காடுல யானையோட வாழிடம் இல்லையே பள்ளக்காடு. பள்ளக்காடு நீங்க பாருங்க, இப்ப அது ஃபுல்லா குடியேந்த மாதிரி வாழ்ந்துக்கிறீங்க. உண்மையா பள்ளக்காடு யானைகள் பல நூற்று பல தசாப்தமாக வாழ்ந்த ஒரு பகுதி இல்லை, அதில் மாற்றம் இல்லை. அது வேறு பிராந்திய யானைகள் என்பது மாற்றங்கள் இல்லை. ஆனால் திட்டமிட்டு மனிதர்களின் தலையிட்டால் அது இந்த பிராந்தியத்துக்கு வருகின்றதா அல்லது அது இயற்கையாகவே இந்த குப்பை மேடு மற்ற மற்ற உணவுகள் பற்றாக்குறையால் இங்கே வருகின்ற அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது.
யுத்தம் நிறைவேற்ற பின்னர் அந்த குடியேறின மக்களுக்கு வைல்ட் லைஃப் தான் அந்த மதம் கொண்ட யானையில கொண்டு வந்து இறக்குறதா சொல்கிறாங்க. தாங்களா இந்த குடியேற கூடாதுன்றதுக்காக மக்களை குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க.
ஓ, அந்த உண்மையான அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக ஆராயப்பட வேண்டிய நிலைப்பாடுலாம் இன்றைக்கு என்னடா அப்படி ஒரு இப்ப விவசாயிகள், சில விவசாயிகள் வயல் நிலங்களை செய்ய இயலாத ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு இந்த யானை மனித மோதனா அவர்கள் உண்மையில் ஏழை விவசாயிகள் ஒரு மிக கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு எல்லைப்புறங்களில் வாழ் விவசாயிகள் முழுமையாக இந்த விவசாயம் செய்வதை விட்டு விட்டு போனால் நல்லம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள்.
அதுதாண்டி இப்போ பகல் வேலை இரவு நேரங்களில் தான் கடந்த காலங்களில் யானை இப்போ பகல் நேரங்கள் இப்போ நகர் பிரதேசங்களுக்கும்
பகல் நேரங்களிலும் இந்த யானை பிரதேசங்கள் இப்ப யானைகள் வரக்கூடிய ஒரு இது. அப்ப உடனடியாக மிக அவசரமாக அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை. ஏனென்றா இப்ப யானையோட பழக்கங்கள் அப்படித்தான். அது ஒரு இடத்தை வந்து பழைய பழைய போனா மரம் எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் அதை அகற்ற இயலாது. அது அடிப்படையே ஒரு அடிப்படையிலேயே இதை நம்ம உடனடியாக நிறுத்தக்கூடிய ஒரு ஒரு செயற்திட்டத்தை முன்னெடுக்கணும்.
அது கிட்டத்தட்ட யானை மனித மோதலை நிப்பாட்டுறதுக்கு அரசாங்கம் வந்து இந்த ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை யானைக்கு செய்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது செயற்பாட்டில் இல்லை.
இல்ல, ஜிபிஎஸ் கொலர் ஒன்று யானைக்கு பொருத்தினால் ஒரு சிறப்பா. நான் நம்மிடம் வார யானையில் ஒன்று அப்படியான ஜிபிஎஸ் கொலர்கள் பொருத்தப்பட்டதா காணவில்லை. அப்படி பொருத்துறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நினைக்கிறேன் ஒரு 2 பெண் யானைக்கும் ஒரு ஆண் யானைக்கும் ஒரு கூட்டத்தை பொருத்துவதாக ஒரு ப்ரொபோசல் ஒன்று முன்வைக்கப்பட்டது உண்மை. ஆனால் நம்மிடம் எங்கால இருக்கிற யானைகளுக்கு நம்ம உண்மையா அம்பாறை மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் தயார் நிலையில் இல்லை. இதுதான் உண்மை. ஏனென்றால் நம்மளுக்கு இது புது பிரச்சனை, நம்ம தயார் நிலையில் இல்லை, யானை வேலிகள் இல்லை. இதுதான் இதில் உள்ள அடிப்படையான விடயம்.
யானை பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்தா என்ன
அது உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு சூழலியலாளரின் கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். யானையை பாதுகாப்பதற்காகவே எத்தனை அமைப்பு இந்த நாட்டில் இருக்கின்றது. அந்த விடயங்கள் யானையோட
பொறிமுறைகளை காணும் வரை அந்த திட்டத்தை கொண்டு வரலாம்.
யானையை பார்க்க தான் இவா டூரிஸ்ட் வந்து நாட்டுக்கு வர்றாங்க.
பொறிமுறை இன்னும் செய்யலை தானே. அப்போ அதுக்கு அதை செய்து வச்சிருக்கிறேன். அது பொறுமுறை கட்டத்துக்கு பிறகு விட வேண்டியது.
அதை எந்த அளவு தூரம் இது
இல்லை, நீங்க நீதிக்கான மய்யம் இந்த பிரச்சனை தொடர்பாக ஏதாவது முன்மொழி மட்டும் வச்சிருப்பீங்களா?
ஓ நாங்க முன்மொழிவு என்ன, எங்களோட முன்மொழிவு என்னன்னா, முதலாவது நாங்க அம்பாறை மாவட்டம் யானை மனித பிரச்சனையால அதிகமாக பாதிக்கப்படுகின்ற விஷயத்தை நாங்க மிக தெளிவாக ஆதாரங்களோட முன் வச்சிக்கோம்.
அதை சொல்லுங்க.
ஏனென்றா யானை பிரச்சனை எல்லா இடத்தையுமே இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நாங்க சொல்ற விஷயம் என்ன, இதுக்கு உடனே தீர்வு காணும் வனஜீவராசிகளுக்கான தீர்வு காணோட சேர்த்து நாங்க சொல்ற என்னன்னா, கரையோர பகுதியில முதல் நீங்க வைல்ட் லைஃப் ஆஃபீஸாக்கள் கொஞ்சம் வைல்ட் லைஃப் ஆஃபீஸர் சேர்ந்து கொஞ்சம் ஆக்டிவ் ஆங்க, சுறுசுறுப்பு ஆயினீங்கன்னு சொன்னா மற அதுக்கு பிறகு இந்த மக்களோட சேர்ந்து கட்டுப்படுத்தலாம்ங்கிற வகையில நாங்க இந்த கரையோர பிராந்தியத்துல ரெண்டு அவட range office, sub range office அமைக்க சொல்லிக்கோம். அதே போல் விவசாயிகள் நிலங்களை மக்களின் நிலங்களை பாதுகாக்கும் முகமாக இந்த யானை இது அவரோட ஆகச்சிறந்த தீர்வு, அதாவது வைல்ட் லைஃப் ஆகச்சிறந்த தீர்வு இந்த யானை வேலி போடுறது தான். அது பராமரிக்கிறது யானை வேலி. இப்போ கம்யூனிட்டி ஃபென்சிங் ஒரு புது விஷயத்தை கொண்டு, ஆனா யானை வேலி தான் அவங்களோட ஆகச்சிறந்த தீர்வு இந்த யானை மனித முறை கட்டுப்படுது. ஆகவே அம்பாறை மாவட்டத்தில் நீங்க உடனடியாக முக்கியத்துவம் கொடுத்து செய்யுங்கன்னு தான் எங்களோட தீர்மானமா இருக்கு.
யானை வேலி அந்த பூரணமாக போடப்படாததுக்கு காரணம் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த 1 லட்சம் வேலைவாய்ப்பில் உள்வாங்கப்பட்ட ஆட்களை வந்து இந்த யானை வேலி செய்கிறதுக்காக வேண்டி அப்பாயின்மெண்ட் பண்ணது. ஆனால் அவங்க வந்து அதுக்கு போகலை. காரணம் வந்து முன்னாள் ஜனாதிபதி நாட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அவர் ட்வீட் பண்ணியிருந்தாராம், அந்த இதுக்கு தங்களோட ஆட்களை சேர்க்க வேணாம்னு சொல்லி அப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. அடுத்தது இன்றைக்கு மரக்கறி விலை எல்லாம் ஏறிக்கிறதுக்கு காரணம் யானைகளோட தொல்லையாகுது. யானைகள் இப்படி சேனை பயிற்சியை வந்து அழிக்கிறது, மற்ற விவசாயிகளை பயிற்சிகளை இது செய்கிறதால அவங்க வந்து பயத்தில் அங்கே இது செய்ய போகிறாங்க. அதாலேயும் இந்த பயிற்சிகள் இல்லாதால விலைவாசிகள் கூடிக்கொண்டு போகுது. அப்போ அது ஒரு மறைமுகமான ஒரு இது ஒன்று தான்.
மறைமுகமான இதுக்கு மறைமுகமான நிகழ்ச்சிகள் இருக்கலாம். மிக உடனடியாக அம்பாறை மாவட்ட யானை பிரச்சனைக்கு இவங்கள் தீர்வு காண வேண்டும். என்றால் அது உண்மையாகவே நாங்கள் அதை அது பிரச்சனை ஆய்வு செஞ்சாலே தீர்க்கப்பட வேண்டிய ஒரு ஏன்னா எத்தனை கிலோமீட்டர் யானை வேலி இருக்கும் பாப்போம். அரசாங்கத்தில் போட்டது அன்றாபுரத்தை எடுங்க, கிலோமீட்டர் கணக்கில் யானை வேலி இருக்கும். வேற மாவட்டத்தை எடுங்க யானை வேலி. இங்க அரசாங்கத்தால் ஈவன் இந்த பள்ளக்காட்டை சுத்தி போட்ட வளைத்து போட்ட யானை வேலியை கூட இவங்கள் ஒழுங்காக பராமரிக்கல. இந்த வனஜீவராசி திணைக்களம் பள்ளக்காடு சுத்தி ஆழ கூடுதலா யானை வரணும், அங்க இருக்கிற யானை வேலியும் இன்றைக்கு செயலிழந்து இருக்கின்றது. அவ அந்த அளவுக்கு ஒரு மிக குறைவாக ஒரு ஒரு அனிதம் இவங்க அம்பாறை மாவட்டத்துல இந்த பிரச்சனை தொடர்பு முன்னெடுக்காம. ஆனா கேட்ட சொல்லுவாங்க, நாங்க உடனே செய்யணும் அம்பாறை மாவட்ட இஷ்யூ இருக்கு.
இல்லை, இப்போ அண்மை காலமாக டிசிசி மீட்டிங் எல்லாம் நடந்து வருது. ஆனால் யானை மனித போதல் சம்மந்தமாக கதைச்சதாக தெரியலை.
தெரியல.
ஆனால் இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் உங்களுக்கும் ஏதாவது
இல்ல, பார்லமெண்ட் உறுப்பினர்கள் உண்மையாக அரசியல் ரீதியாக பல ரீதியாக காணப்பட வேண்டிய விடயம். ஆனால் அது காணப்படுவதில்லை. அப்ப நம்ம நீதிமன்ற கதவுகளை தட்டித்தான் இந்த விடயங்களை நீதிமன்றத்தினூடாக இதை கொண்டு வரப்போவதுதான் இவங்க அரச அதிகாரிகள் இதுக்கு குறிப்பாக ஒத்துழைப்பு வழங்குவார், இதுக்கு அடிபணிவார்கள் என்ற விடயத்தில் நாங்கள் இருக்கோம். ஏன்னா அரசியல்வாதிகள் ஒவ்வொரு பல பேருக்கு பல இந்த யானை மனித மோதல் தொடர்பாக கரையோரத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் தெரியும். அவங்களுக்கு அது தீர்வான இல்லாமல் ஒரு நிலைப்பாடு இருப்பதால் நாங்கள் சட்டமூடாக ஏதாவது செஞ்சு இந்த மக்களுக்குரிய நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளும் மூலமாக தான் நாங்கள் இந்த முன்னெடுப்புகளை செய்து வருகின்றோம்.
இந்த யானை தாக்குறதுனால இது வரைக்கும் எத்தனை பேர் மல்ல இறந்திருக்காங்க, மரணிச்சிருக்காங்கிற ஒரு லிஸ்ட் ஒரு தரவு இருக்குது.
ஓ, இருக்கு இருக்கு. எங்கள்கிட்டயும் இருக்கு. வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு அனுப்பின இதுலேயும் இருக்கு பல நூற்றுக்கான. இப்போ நம்மட அம்பாறையில நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அது சொல்லுவா கோடிட்டு காட்டியிருக்கிறோம். அந்த முழு தரவுகளும் அவங்கள்ட்டையும் இருக்கு, எங்கள்கிட்டையும் இருக்கு அது தொடர்பான தரவுகள்.
சரி.
ஓகே, அனைவருக்கும் எங்களுடைய அழைப்பை அனைவருக்கும் நன்றி.